உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மக்கள் சந்திப்பு மாளிகாவத்தையில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று நடைபெற்றது.
පරාජය වෙච්ච ඒ දේශපාලන කඳවුර නැවත වතාවක් මොකද්ද කරන්න හදන්නේ?
தோற்கடிக்கப்பட்ட அரசியல் பிரிவினர் மீண்டும் இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்றனர்.
ජාතිවාදය අවුස්සන්න. හැම වෙලාවෙම ඒගොල්ලෝ පරාජය වෙනකොට ඒගොල්ලෝ උත්සාහ කරන්නේ ජාතිය ආගම ඉස්සරහට දාලා දේශපාලනය කරන්න.
அவர்கள் தோல்வியடையும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மதத்தையும் இனத்தையும் முன்னிறுத்தி அரசியல் செய்ய முயற்சிக்கின்றார்கள். அவ்வாறான அரசியலினால் இந்த நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
මේ රටේ මිනිස්සු මේ වෛරී දේශපාලනය තුළ, මේ ජාතිවාදී දේශපාලනය තුළ ඇට කෑවා හොඳටම ඇති.
இப்போது நமக்கு தேவை மக்களை ஒன்றிணைக்கும் அரசியல். அவர்களுக்கு இது வெறும் அரசியல்.
අපිට දැන් අවශ්‍ය වෙන්නේ මිනිස්සු එකතු කරන දේශපාලනය.
அதிகாரத்தை பற்றி மாத்திரமே சிந்திக்கின்றனர். அவர்கள் தோற்றால் அவர்கள் எதுவும் செய்ய முடியாது என்பதற்காகவே இப்போது சண்டையிடுகின்றனர்.
ඒගොල්ලන්ට මේක දේශපාලනය පමණයි. බලය පිළිබඳ ප්‍රශ්නයක් පමණයි.
அவர்கள் ஏதேனும் செய்து அதிகாரத்தில் இருப்பதற்கே முயற்சிக்கின்றார்கள்.
දැන් ඒගොල්ලෝ ෆයිට් කරන්නේ කොහොම හරි මේ ඡන්දෙන් වැරදුනොත් එහෙම මොනවා හරි කරලා බලෙට ඉන්න තමයි ඔවුන් දඟලන්නේ.
நாம் ஏன் இந்த அரசியலை செய்கின்றோம்? அதிகார ஆசையால் அல்ல. இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற உண்மையான விருப்பம் எங்களுக்கு உள்ளது.
නමුත් අපි ඇයි මේ ඉදිරි මේ දේශපාලනය කරන්නේ?
இந்த நாட்டு மக்களின் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்ற உண்மையான விருப்பம் எங்களுக்கு உள்ளது.
නිකම්ම නිකම් බලයට තියෙන කෑදරකම නිසා නෙවෙයි. අපිට අවංක උවමනාවක් තියෙනවා මේ රට හදන්න.
அவ்வாறான விருப்பத்தினாலேயே அணியாக நாம் முன்வந்துள்ளோம்.
අපිට අවංක උවමනාවක් තියෙනවා මිනිස්සුන්ගේ ජීවිත වෙනස් කරන්න.
அதுவே அரசியல் நோக்கம்.
ඒ කැක්කුම, ඒ උවමනාවත් එක්ක තමයි මේ කණ්ඩායම ඉදිරිපත් වෙලා තියෙන්නේ.
அதிகாரத்தை பற்றியோ கட்சியை நடாத்தி செல்வது பற்றியோ சிந்திக்கவில்லை.
ඒ දේශපාලන අරමුණ බලයට තියෙන කෑදරකම නෙවෙයි. පක්ෂයක පැවැත්මක් ගැන හිතලා නෙවෙයි.